திறமை இருக்கு விடுவாங்க. துணி மட்டும் தான் மாறி இருக்கு, அவ்வளவுதான். ம், போடுங்க.
சரி, சாப்பிட்டியா?
ம், சாப்பிட்டேன்.
எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு எடுத்து வை. ஐயோ, நானும் சொல்றேன்ல, வாழ்க்கை அப்படிதான். ஆனா காலம் அப்படி இருக்குன்னு நினைக்காத. நாளைக்கே கூட மாறலாம்.
யாரோ கடன் கட்டுறாங்கம்மா. ஜெயிலுக்கு போயிட்டதா சொன்னாங்களே, அவன் காசு கொடுத்து வந்து பாண்டி. நம்மள ஏதோ தொந்தரவு பண்றான்.
ஓகேவா? அந்த தொடப்பம்
ஐயோ மாப்பிள்ளை, உள்ள வாங்க வாங்க வாங்க. நாங்க அந்த கந்து வீட்டுக்காரர் ஏதாவது சண்டை போட்டு போயிட்டாலா, கோச்சிட்டு வந்துட்டாலா, இங்க வரலையே.
யாருக்காவது ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை கொஞ்சம் வெளில போனோம். எல்லாரும் குளிச்சு ரெடியா வாங்க.
ஏனோ எதை பத்தி சொல்றீங்க?
நீ என்ன காலேஜ்ல கேள்வி கேட்கிற மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கிற? எல்லாம் போற வழியில சொல்றேன். ம் ம் போ, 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 போ.
இல்ல, நீ போய் சீக்கிரம் குளிச்சுட்டு வா, போ. ஆமா சரி.
பேசிக்கிட்டே இருக்க. ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்கறது. ஹலோ, வந்துருக்கீங்களா? சார்ஜ் வாங்க வாங்க.
இல்ல வெளியில இருந்து வராதுக்கு. நீங்க வாங்க, நம்ம உள்ள போலாம்.
விஜயா, நீங்க எல்லாம் வர்றீங்கன்னு முத்து சொல்லவே இல்லையா? உள்ள வாங்க.
அப்பா, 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 இருப்பா. சீக்கிரம் வாங்க, எல்லாரும் வாங்க, வாங்க, கமெண்ட் கமெண்ட்.
ஏங்க என்ன இது?
இதெல்லாம் போட்டாங்க. இது ரெசிடென்ஷியல் ஏரியா. இங்க யார் கடை போட்டது?
பாக்குறியா நீ?
நான் எதுக்குடா போனோம்?
ஆ? கடை பேர் என்ன பாக்கல நீங்க?
ஆ?
இருங்க.
மாதர் குல மாணிக்கம் விஜயா மலர் அங்காடி.
ப்ரொப்ரைட்டர் பேர் பாருங்களேன். அண்ணி, அப்ப இது உங்க கடையா? பா, எப்படி பாருங்க? ஓனர் பேர் பாத்தல? நல்லா இருக்குப்பா.
அருமையா இருக்கு, அம்சமா இருக்குது.
அப்ப சொன்னேன்ல, உனக்குன்னு ஒரு திறமை உன் கூடவே இருக்கு. எனக்கு தெரிஞ்ச இந்த சென்னை மாநகராட்சியில உன்னை விட.
மாப்பிள்ளை காலையில நாலு மணிக்கே வந்து அவசர அவசரமா கூப்பிட்டாரு மீனா, கோயம்பேடுக்கு போய் பூ வாங்கிட்டு வரணும்னு.